திருச்சிற்றம்பலம். ஹர நம பார்வதி பதே. ஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துரையந்தாய் போற்றி, பாகம் இருந்தொரு ஆனாய் போற்றி, பராய் திருமேவி பரனே போற்றி, சிராவலி மேவிய சிவனே போற்றி.
அண்ணாமலை மன்னா போற்றி, கண்ணார் அமுத கடலே போற்றி, திருக்கழுகுன்றில் செல்வா போற்றி, பொருபவ புவனத்து அரணே போற்றி, பற்றோர் பற்றிங்கரியேன் போற்றி, குற்றாலத்திலும் கூத்தா போற்றி, அரூரமந்த அரசே போற்றி, சீரார் கிருவையாரா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி போற்றி. பெண்ணாகிய பெருமான் மழை திருமாமணி திகழ மன்னார் அந்த அழுவை திறமழலை முழவதிலும் அண்ணாமலை தொழுவார் வினை வழுவா வண்ணம் அருமே திரு அண்ணாமலை தொழுவார் வினை வழுவா வண்ணம் அருமே திரு அண்ணாமலை தொழுவார் வினை வழுவா வண்ணம் அருமே. பக்தனாய் பாட மாட்டேன் பரமனே பரமயோகி எத்தினால் பக்தி செய்வேன் என்னை நீ இகழ வேண்டாம். முத்தனே முதல்வா தில்லை அம்பலத்தில் ஆடுகின்ற அத்தா உன்னாடல் காண்பாய் அடியனே வந்தவாறே. நிலாடிமை உமக்கே ஆளாய் பிறரை வேண்டாதே. மூணாதிரிப்போர் உள்ளே அகந்து முகத்தால் மிக வாடி ஆளாதிருப்பின் அரியார் தங்கள் அல்லல் சொன்னதார். வாழாதிருப்பீர் திருவாரூரில் வாழ்ந்து போனீரே. நீர் வாழாதிருப்பீர் திருவாரூரில் வாழ்ந்து போனீரே.
நானேயோ
தவம் செய்தேன் சிவாய நம என பெற்றேன். தேனாயின் அமுதனுமாய் தித்திக்கும் சிவபெருமான் தானே வந்தெனது உள்ளம் புகுந்தடியர்க்கருள் செய்தான்.
எனது உள்ளம்
ஊனாரும் உயிர் வாழ்க்கை ஒரு தன்று வெறுத்திடவே. ஊனாரும் உயிர் வாழ்க்கை ஒரு தன்று வெறுத்திடவே. ஊனாரும் உயிர் வாழ்க்கை ஒரு தன்று வெறுத்திடவே. ராமணந்து ஓதற்கரியவன் நிலவலாமலை நீர்மலை மேவியன் அழகில் சோதியன் அம்பலத்து ஆடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவாம்.
சிவா திருச்சிற்றம்பலம். கையால் தொழுதோன்
கழசேவடிகள் கழும தழுவிக்கொண்டு எய்யாது எந்தன் தலைமேல் வைத்து எம்பெருமான் பெருமான் என்று ஐயா எந்தன் வாயால் அகற்றி அழசேர் மெழுகு ஒப்ப ஐயாற்று அரசே ஆசைப்பட்டேன் கண்டாய் அம்மானே. ஐயாற்று அரசே ஆசைப்பட்டேன் கண்டாய் அம்மானே. வெஞ்சேனனைய வெஞ்சேனனைய கண்ணார்தம்.
அது பாதியிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்க. ஃபுல்லாக படிக்கிறா.
நமச்சிவாய வாழ்க, நாதன் தாள் வாழ்க, நமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. கோகழி ஆண்ட குரு மனிதன் தாழ் வாழ்க. ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பான் தாழ் வாழ்க. ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க. வேகம் கெடுத்து ஆண்ட வேந்தனடி வெல்க. பிறப்பறுக்கும் பிஞ்சகந்தன் பேய்க்கழல்கள் வெல்க. புறத்தார்க்கு சேயோந்தன் பூங்கழல்கள் வெல்க. கரம் குவிவாருள் மகிழும் கோன் கழல்கள் வெல்க. சிரம் குவிவார் ஓங்குவிக்கும் சீரோன் கழல் வெல்க.
ஈசன் அடி போற்றி, எந்தை அடி போற்றி, தேசன் அடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேய தேவின்ற நிமலன் அடி போற்றி, மாய பிறப்பறுக்கும் மன்னன் அடி போற்றி, சீரார் பெருந்துறை நம் தேவன் அடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி, சிவன் அவன் என் சிந்தையுள் நின்ற அதனால் அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி, அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி, சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை முந்தை வினை முழுதும் ஓய உரைப்பன் யான். தன் கருணை கண் காட்ட வந்து எய்தி எண்ணுதற்கு எட்டா எழிலாள் கழல் இறைஞ்சி விண்ணிறைந்து மண்ணிறைந்து மிக்காய் விளங்கொளியாய் எண்ணிறைந்து எல்லை இலாதானே நின் பேரும் சீர் பொல்லாவினையேன் புகழுமாறு ஒன்று அறியேன். புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி பல்மிருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்லசுரராகி முனிவராய் தேவராய் செல்லா நின்ற இத்தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்திருந்தேன் எம்பெருமான். மெய்யே உன் பொன்னடிகள் கண்டு இன்று வீடு உற்றேன். உய்ய என் உள்ளத்துள் ஓங்காரமாய் நின்ற மெய்யா விமலா விடைப்பாக வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆழ்ந்தகன்ற நுண்ணியனே. வெய்யாய் தனியாய் இயமான நாம் விமலா பொய்யாயின எல்லாம் போயகல வந்து அருளி மெய்ஞானமாகி மிளிர்கின்ற மெய்ச்சுடரே. எஞ்ஞானம் இல்லாதேன் இன்பப் பெருமானே. அஞ்ஞானம் தன்னை அகல்விக்கும் நல்ல ஆக்கம் அளவெறுதி இல்லாய் அனைத்துலகும் ஆக்குவாய் காப்பாய் அழிப்பாய் அருள் தருவாய் போக்குவாய் நன்மை புகுவிப்பாய் நின் தொழுமின்.
ஏரியாய் சேயாய் நனியானே சேற்றம் மனங்கழிய நின்ற மறையோனே நின்ற மறையோனே. கலந்தவான் கண்ணலோடு நெய் கலந்தார் போல சிறந்தடியார் சிந்தனையுள் தேனூறி நின்று பிறந்த பிறப்பறுக்கும் எங்கள் பெருமான் நிறங்கள் ஓர் ஐந்துடையாய் விண்ணோர்கள் ஏத்த மறைந்திருந்தாய் எம்பெருமான் வல்வினையே தன்னை மறைந்திட மூடிய மாய இருளை அறம்பாவம் என்னும் அருங்கயிற்றால் கட்டி புறந்தோல் போர்த்து எங்கும் புல்லழுக்கு மூடி மலர்ந்தோறும் ஒன்பது வாயிற்குடிலை மலங்க புலனைந்தும் வஞ்சனையை செய்ய விலங்கு மனத்தால் விமலா உனக்கு கலந்து அன்பாகி கசிந்து உள்ளுருக்கும் நலந்தான் இல்லாத சிறியேற்கு நல்கி நிலம் தன்மேல் வந்து அருளி நீர்க்கடல்கள் காட்டி ஞாயிற்கரையாய் கிடந்த அடியேற்கு தாயின் சிறந்த தயாவான தத்துவனே மாசற்ற சோதி மலர்ந்த மலர்ச்சுடரே தேசனே தேனார் அமுதே சிவபுரனே பாசமாம் பற்று அறுத்து பாரிக்கும் ஆரியனே நேச அருள் புரிந்து நெஞ்சில்
வஞ்சம் கெட பேராது நின்ற பெருங்கருணை பேராரே ஆராவமுதே அளவில்லா பெம்மானே ஓராதாருள்ளத்துள் ஒலிக்கும் ஒலியானே நீராய் உருகி என் ஆருயிராய் நின்றானே இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே அன்பருக்கு அன்பனே யாவையுமாம் அல்லையுமாம் சோதியனே தும்மிருளே தோன்றா பெருமையனே ஆதியனே அந்தம் நடுவாகி அல்லானே ஈர்த்தென்னை ஆட்கொண்ட எந்தை பெருமானே கூர்த்தமெய் ஞானத்தால் கொண்டுணர்வார் தம் கருத்தின் நோக்கரிய நோக்கே நுணுக்கரிய நுண்ணுணர்வே போக்கும் வரவும் புணருமிலா புண்ணியனே காக்கும் எம் காவலனே காண்பரிய பேரொளியே.
ஆற்றின்ப வெள்ளமே அத்தாமிக்காய் நின்ற தோற்ற சுடரொளியாய் சொல்லாத நுண்ணுணர்வாய் சொல்லாத நுண்ணுணர்வாய். மாற்றமாம் வையகத்தின் வெவ்வேறே வந்தறிவாம் தேற்றனே தேற்ற தெளிவே என் சிந்தனையுள் ஊற்றான உன்னார் அமுதே உடையானே. வேற்று விகார விடக்குடம்பின் உட்கிடப்ப ஆற்றேனும் ஐயாரணே ஓ என்றென்று போற்றி புகழ்ந்திருந்து பொய்கெட்டு மெய்யானாய் மீட்டிங்கு வந்து வினை பிறவி சாராமே. கள்ள புறங்குடம்பை கட்டடிக்க வல்லானே. நள்ளிருளில் நட்டம் பயின்றாடும் நாதனே. தில்லையுள் கூத்தனே தென்பாண்டி நாட்டானே. அல்லல் பிறவி அறுப்பானே ஓ என்று சொல்லற்கு அரியானை சொல்லி திருவடிக்கில் சொல்லிய பாட்டின் பொருள் உணர்ந்து சொல்லுவார். செல்வ பாட்டின் பொருள் உணர்ந்து சொல்லுவார். சொல்லிய பாட்டின் பொருள் உணர்ந்து சொல்லுவார். செல்வ சிவபுரத்தின் உள்ளார் சிவனடிக்கில் பல்லோரும் ஏத்த பணிந்து பல்லோரும் ஏத்த பணிந்து பல்லோரும் ஏத்த பணிந்து. போற்றி போற்றி. குதிரை பரியாக்கி ஞாலமெல்லாம் நிகழ்வித்து பெரிய தென்னன் மதுரையெல்லாம் பிச்சது ஏற்றும் பெருந்துறையான் அரிய பொருளே அவிநாசி அப்பா பாண்டி வெல்லமே. தெரிய அரிய பரஞ்சோதி நான் செய்வது ஒன்றும் அறியேனே. தெரிய அரிய பரஞ்சோதி நான் செய்வது ஒன்றும் அறியேனே. தெரிய அரிய பரஞ்சோதி நான் செய்வது ஒன்றும் அறியேனே. இந்த மாணிக்கவாசகர் போற்றி போற்றி.
போற்றி போற்றி.